Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது, நிறைய பேரோட ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தா குலதெய்வம் தெரியாது, குலதெய்வம் எங்களுக்கு மறைஞ்சு போச்சு, குலதெய்வம் தெரியல, 2-3 தலைமுறைக்கு முன்னாடி கும்பிட்டாங்க, ஆனா அதுதான் குலதெய்வமான்னு எங்களுக்கு சரியா தெரியல. இந்த மாதிரி குலதெய்வத்தையே வழிபட முடியாம சில குடும்பங்கள் இருக்கு. இப்போ இந்த மாதிரியான நபர்கள் வந்து தெய்வங்களை வணங்கிட்டு வருவாங்க. இந்த தெய்வமா அந்த தெய்வமான்னு தெரியாது, ஆனா வணங்கிட்டு வருவாங்க. சரி, இப்போ இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு நிறைய முறைகள் இருக்கு. இதுல நம்ம பார்க்கவிருப்பது அந்த மாதிரி இல்ல. நீங்க குலதெய்வத்தை மறந்திருந்தாலோ, குலதெய்வ சாபம் குலதெய்வ குற்றம் உங்களுக்கு இருந்தாலோ அந்த குலதெய்வமானது மறைஞ்சு போயிருக்கும். குலதெய்வத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு முறைதான் இப்ப நம்ம பார்க்கவிருப்பது. பல கோயில்கள்ல, பல சிவாலயங்களா இருக்கட்டும், பல பழமையான கோயில்கள்லயுமே சப்த கன்னிமார்களை வச்சிருப்பாங்க. பரிவார தெய்வங்களா வந்து சப்த கன்னிமார்கள் இருப்பாங்க. பிராமி, கௌமாரி, மகேஸ்வரி, வராகி, சாமுண்டி, வைஷ்ணவி, இந்திராணி, இந்த 7 கன்னிமார்களையும் வந்து அந்த கோயில்ல வச்சு நிறைய கோயில்ல வழிபடுறதை நம்ம பார்த்திருக்கோம். அப்போ நம்ம ஏன் வந்து இந்த சப்த கன்னிமார்களை வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவா வந்து இந்த பூமியில இறையோட வடிவம் வந்து படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த 3 செயல்களையுமே செய்யக்கூடியதா இருக்கு. அதாவது இறைவனானவன் இந்த 3 தொழில்களையும் செய்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த 3 தொழில்களையும் செய்யக்கூடிய இறைவனின் அம்சமாக தான் இந்த 7 கன்னிமார்கள், சப்த கன்னிமார்களும் இருக்காங்க. இந்த 7 கன்னிமார்களை வந்து எல்லா கோயிலையும் வச்சிருக்க காரணம் என்னன்னா, இந்த அம்சங்கள் பொருந்தியவர்கள் இவங்க. எல்லா விதமான செல்வங்களையும் வழங்க கூடியவர்களா கன்னிமார்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் எல்லா கோயிலையும் அவங்கள வச்சு வழிபடுறோம். குலதெய்வம் தெரியாதவர்கள் நீங்க குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிற வரைக்கும், இல்ல குலதெய்வம் உங்களுக்கு கனவுல வந்து சொல்றதோ, இல்ல யார் மூலியமோ வந்து தன்னை தானே காட்டிக்கொள்ளும், அப்படி நீங்க உங்களுக்கு வர வரைக்கும் கன்னிமார்கள், சப்த கன்னிமார்கள் வழிபாடு நீங்க செய்யலாம். அப்படி செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமா இந்த சப்த கன்னிமார்கள் உங்களுக்கான குலதெய்வத்தை ஏதோ ஒரு வகையில காட்டுவாங்க. இந்த முறையை பின்பற்றி பாருங்க. குலதெய்வம் தெரியாதவங்க நிச்சயமா இந்த சூழ்நிலையில இருந்து நீங்க வெளியில வருவீங்க. உங்க தெய்வம் வெளிப்பட்டு நிற்கும். நன்றி, வணக்கம்.